வணக்கம் நண்பர்களே, நான் விஜய் சுந்தர் பேசுறேங்க. இன்னைக்கு இனியவை கூறல் சாப்டர் பார்க்க போறோம். சாப்டரோட ஸ்ட்ரக்சர் பார்த்துட்டு ஒவ்வொரு குறளா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குறள் பார்த்தீங்கன்னா இன்சொல், இன்சொல்லோட டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்த 2-3 குறள்ல the significance of இன்சொல், இம்பார்ட்டன்ஸ், ஏன் இன்சொல் ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத, எப்படி இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத 2-3ல சொல்றாரு. 4ல இருந்து 8 வரைக்கும் the benefits of இன்சொல், இன்சொல்லோட பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இம்மை மறுமை. ஸோ இங்க இந்த சார்ட் போட்டிருக்கோம் இல்லைங்களா? இம்மைனா இந்த ப்ரெசன்ட் லைஃப், மறுமை அப்படிங்கிறது நெக்ஸ்ட் லைஃப் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா நம்ம இங்க எடுத்துக்கிறது என்னன்னா ஆஃப்டர் டெத். ஸோ ஒரு நல்ல இனிமையா பேசுறவங்க வந்து ப்ரெசன்ட் லைஃப்ல இருக்கிறப்பையும் அவர் நல்லா இனிமையா பேசுவார்ப்பா, நல்லா யாரையும் புண்படுத்த மாட்டார்ப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது அவர் இறந்ததுக்கு அப்புறமே இருந்தாருப்பா நல்ல மனுஷன், நல்லா எல்லாரோடையும் சந்தோஷமா பேசுவாரு, இனிமையா பேசுவாரு, யார் புண்படுத்துற மாதிரி பேச மாட்டாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதுதான் இந்த இம்மை மறுமை. ஸோ இதுல வந்து நெகட்டிவ் வே பாசிட்டிவ் வேல சொல்றாரு, negative way positive way negative way, இதில் அதை இன்சிஸ்ட் பண்றாரு அந்த பெனிஃபிட்ஸ். அடுத்து 9, 10 குறள்ல இன்சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் ஒன் சொல். ஸோ இன்சொல்லுக்கு ஆப்போசிட் வேர்டு ஒன் சொல். ஸோ அதனோட அன்இம்பார்ட்டன்ஸ் அதை வந்து 9, 10 குறள்ல சொல்றாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு குறளா பார்க்கலாம். ஸோ what is இன்சொல்னு சொல்லியிருக்கோம். இன்சொல்னா என்ன அப்படின்னா, இப்போ நமக்கிட்ட இனியவை குறள் அப்படின்னு நம்ம ஒரு டாபிக் சொன்னோம்னா, இன்சொல் அப்படின்னு சொன்னோம்னா எல்லாரும் என்ன நினைப்போம், இனிமையா பேசுறது தான் இன்சொல் அப்படிங்கிறத நினைப்போம். ஆனா வள்ளுவர் இன்னும் உள்ள ஆழமா போறார். அது எப்படி போறாருங்கிறது ஃபர்ஸ்ட் குறள்ல பார்க்கலாம். இன்சொல்லால் ஈரம் அலை படிரிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். இன்சொல்லால், இன்சொல் அப்படிங்கிறது என்னன்னா ஈரம். ஈரம்னா என்னது? அன்பு, கருணை. ஸோ இதை வந்து நெக்ஸ்ட் ஸ்லைட்ல கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம், அதை பார்த்துட்டு வரும். ஸோ இன்சொல்லோட டெஃபினிஷன் ஈரம். ஈரம்னா என்னது? அன்பு, பரிவு, கருணை, இதெல்லாம் கலந்தது ஈரம். படிரிலவாம், படிரு அப்படின்னா வஞ்சனை இல்லாத, அதான் இங்க வஞ்சனை இல்லாத, no negative intent, only positive intent இருக்கிற மாதிரி. செம்பொருள் கண்டார். யாரு செம்பொருள் அப்படின்னா அறம் உணர்ந்தவங்க, அற வழியில நடக்கிறவங்க செம்பொருள் கண்டார். அது எப்படி சொல்லலாம்? மனதுக்கண் மாசில நாதல், மனதளவுல எந்த குற்றமும் இல்லாம இருக்கிறவங்க அறம். அதான் அறத்தோட டெஃபினிஷன் பார்த்தோம். அதுக்கு அடுத்த குறள்ல சொல்லியிருப்பாரு, அழுக்காறு அவா வெகுளி, இதெல்லாம் இல்லாம இன்னா சொல்லி, இப்ப நான்கும் இல்லாததுதான் அறம் அப்படிங்கிறத அழுத்தி சொல்லியிருப்பாரு. அந்த இதுதான் ஃபர்ஸ்ட் 3 சொல்றோம். அழுக்காறு, பொறாமை இல்லாத குணம், அவா ஆசை பேராசை இல்லாத எண்ணம், வெகுளி கோபம், வெகுளினா கோபமா இருக்கிற அந்த தன்மை இல்லாத, இந்த மூணு பழக்கங்களும் மூணு குணங்களும் இல்லாத தன்மை பிளஸ் வாய்மை, உண்மையா இருக்கும். ஸோ வாய்ச்சொல்னு ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அறம் உணர்ந்தவங்க வாயிலிருந்து வர சொல் எப்பவுமே நல்ல சொல்லாதான் இருக்கும், அது தீய சொல் இருக்காது அப்படிங்கறக்காக தான் வாய்ச்சொல் அப்படின்னு போட்டிருக்காங்க. இல்லைன்னா சொல்லுன்னு மட்டும் போட்டிருப்பாங்க. வாய்ச்சொல்னா அது நன்மையை மட்டுமே சொல்ற சொல், நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசுற சொல். ஸோ இன்சொல்லோட டெஃபினிஷன் 4 பார்க்குறோம். ஒன்று வந்து அன்பு கலந்துருக்கணும், ஒன்று பாசிட்டிவ் இன்டென்டடா இருக்கணும், இன்னொன்று வந்து அறவழியில இருக்கிற தன்மை இருக்கணும், அதுக்கப்புறம் நல்ல சொல்ல சொல்லணும். இந்த 4 குணங்கள் இருந்தாதான் இன்சொல். சும்மா அன்பா பேசிட்டு சில பேர் வந்து மனதளவுல நெகட்டிவ் இன்டென்ட் வச்சுட்டு அன்பா பேசுவாங்க, அப்படியும் ஆளுங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க நினைச்சிடக்கூடாது. ஸோ அன்பாவும் பேசணும், பாசிட்டிவ் இன்டென்ட்டாவும் இருக்கணும், அதுக்கப்புறம் அந்த கெட்ட குணங்கள்லாம் இல்லாம மாசு இல்லாம இருக்கணும், நல்ல வார்த்தையை பயன்படுத்தணும். இதுதான் இன்சொல்லோட டெஃபினிஷன். அடுத்தது சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் இன்சொல், இம்பார்ட்டன்ஸ், எப்படி இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அகத்தான் அமர்ந்து ஈதலின் நன்றி, முகத்தான் அமர்ந்து இன்சொல்லாக பெறின். ஸோ அகத்தான்னா என்னது? மனதளவுல. அமர்ந்து அப்படின்னம்னா மகிழ்ந்து, மகிழ்ந்து இல்லை விரும்பி, இதெல்லாம் மீனிங் வருது. ஸோ மனதளவுல விரும்பி ஈதலின் நன்றி, ஈதல்னா ஒருத்தங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ மனதளவுல விரும்பி ஒருத்தருக்கு ஒரு பொருளை கொடுக்குறோம், அதை காட்டிலும் நன்றி ஈதலின் நன்றி எது? அதை காட்டிலும் நன்றி எது? முகத்தான் அமர்ந்து, முகத்தால வந்து மலர்ந்து, மலர்ந்துன்னு எடுத்துக்கலாம். ஸோ அமர்ந்துக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மீனிங் இருக்கு, அதுல ஒவ்வொரு மீனிங் எடுத்துக்கிறோம் நம்ம. ஸோ முகத்தால மலர்ந்து அப்படியே சிரிச்ச முகத்தோட இன்சொல், நல்ல இன்சொல் சொல்றவங்க ஆகலின் பெரின். ஸோ அவங்கள பெற்றிருந்தா, அந்த அந்த தன்மை பெற்றிருந்தானா அதுதான் சிறந்தது. எதை காட்டிலும் உள்ளம் மகிழ்ந்து மனசால மகிழ்ச்சியா இருந்து ஒருத்தருக்கு ஒரு பொருளை கொடுக்கறத காட்டிலும் முகத்தால மலர்ந்து இன்சொல் சொல்றது ரொம்ப பெருசு அப்படிங்கறது ரெண்டாவது குறள்ல சொல்றாரு. ஏன் இப்படி சொல்றாரு அப்படிங்கறது இன் டீட்டெயில்டா பார்த்தோம்னா, ஸோ முகத்தை மலர்ந்து இன்சொல் சொல்றாங்க அப்படின்னா இன்சொல் யாருக்கு வரும்னா அறவழியில நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இன்சொல் வரும். அறவழியில இல்லாதவங்களுக்கு இன்சொல் வரவே வராது. அது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் வள்ளுவர் மனமகிழ்ந்து ஒரு பொருளை கூட கொடுப்பாங்க. ஆனா இன்சொல் அப்படிங்கிறது அவ்வளவு ஈஸியா வராது, அது ரொம்ப கஷ்டம், அது பழக்கம் இருந்தா மட்டும்தான் வரும் அப்படிங்காட்டி தான் அதை வந்து இன்சிஸ்ட் பண்றாரு. அதுக்காக பொருள் கொடுக்க வேணாம்னு அவர் சொல்லலை, இதை விட அது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ முகத்தால மலர்ந்து இன்சொல் சொல்லி ஒரு பொருளை கொடுத்தீங்கன்னா அது மிக சிறப்பு. அதுதான் ரெண்டாவது குறள். அடுத்து மூணாவது குறள் பார்க்கலாம். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தான் இன்சொல்லாதலே அறம். ஸோ முகத்தான் மலர்ந்து, ஸோ நல்லா சிரிச்ச முகத்தோட இனிது நோக்கி, இனிமையா பார்க்கணும். பார்க்குறப்ப கோபமா பார்க்கக்கூடாது. ஓகே, ஸோ நல்ல கண்ணோட்டம் இருக்கணும் இல்லையா? ஸோ முகத்தால மலர்ந்திருக்கணும். முகம் சிரிச்ச முகத்தோட இனிமையா பார்த்து அகத்தான் உள்ள மலர்ந்து இன்சொல் சொல்றதுதான் அறம் அப்படிங்கறத மூணாவது குறள் சொல்றாரு. மூணு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. சிரிச்ச முகத்தோட இருக்கணும், முகத்து இனிமையா பார்க்கணும். சிரிச்ச முகத்தோட இருந்து இனிமையா பார்க்கலன்னா தப்பு. ஸோ சிரிச்ச முகத்தோட இருக்கணும், இனிமையா பார்க்கணும், உள்ள மகிழ்ந்து ஸோ ஹாப்பியா வந்து இன்சொல் சொல்லணும். அகமலர்ந்து இன்சொல் சொல்றதுதான் அறம் அப்படிங்கிறது மூணாவது குறள்ல சொல்றாரு. இதுதான் 2, 3ல the importance of இன்சொல்ல இங்க சொல்லியிருக்காரு. அடுத்து வர 4ல இருந்து 8 குறள் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் ஆஃப் இன்சொல், என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்க்கலாம். இம்மையிலிருந்து மறுமை வரைக்கும் ஃபர்ஸ்ட் குறள் வந்து நெகட்டிவ் வேல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொல்லவர்க்கு. இது என்ன மீனிங்னு பார்க்கலாம். யார் மாட்டும் அப்படிங்கிற வேர்டுக்கு எல்லார், ஸோ எல்லாரிடமும் அப்படிங்கிறதா மீன். இன்புருவும், இப்போ துன்புருவோம் இன்புருவோம் அப்படின்னா இது தமிழ் இலக்கணப்படி அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஏத்தி சொல்றது, மிகுதியா இருக்கிறது, இன்பம் மிகுந்து இருக்கிறது. எப்போ இன்சொல்லவருக்கு யார் மாட்டும் அப்படின்னா எல்லாரிடமும் இன்சொல் சொல்றவங்களுக்கு இன்பம் மிகுதியா இருக்கும் அப்படிங்கிறத செகண்ட் லைன்ல நம்ம பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் லைன்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, துன்புருவும் துவாமை இல்லாகும், துன்பம் மிகுவிக்கும். ஸோ இங்க வந்து இன்பம் எப்படி மிகுந்திருக்கும், எல்லாரிடமும் இன்பம் இன்சொல் சொல்றவங்களுக்கு எப்படி இன்பம் மிகுந்திருக்கோ அந்த மாதிரி துன்பம் மிகுந்து இருந்து துவாமை, துவாமைனா வறுமை, இல்லைன்னா வெறுப்பு, இந்த மாதிரியான மீனிங்ஸ் இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம வெறுப்பு எடுத்துக்கலாம். ஸோ துன்பம் மிகுந்து வெறுக்கிற தன்மை வந்து இல்லாகும். இல்லாகும்னா இல்லாமல் போகும். ஸோ துன்பம் மிகுந்து வெறுக்கிற தன்மை வந்து இல்லாமல் போகும். எப்போ, யாருக்கு? யார் மாட்டும் இன்புருவும் இன்சொல்லவருக்கு. ஸோ எல்லார் இடத்துலயும் இன்சொல் சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு துன்பம் மிகவிக்கும் அந்த வெறுப்பு வந்து வராது, யாரிடத்துல இருக்காது அப்படிங்கிறத நாலாவது குறள்ல சொல்றாரு. அஞ்சாவது குறள் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வேல என்ன சொல்றாரு அப்படின்னா, பணி உடையான் இன்சொல்லாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பணி உடையான், ஸோ பணிவு இன்சொல் இந்த ரெண்டும் தான், ரெண்டு இருக்கிறது தான் ஒருவருக்கு அணி. அணின்னா என்னது? நகை மாதிரி. மிச்சம்லாம் இல்லை அப்படிங்கிறத சொல்றாரு. பணிவு அப்படின்னா எல்லார் இடத்துலயும் பணிவா இருக்கணுமா அப்படி சொல்லல வள்ளுவர். அதை வந்து நம்ம பரிமேலழகர் கொஞ்சம் விளக்கி சொல்லியிருப்பாரு. யாரிடத்துல பணிவா இருக்கணும்னா அறவழியில நடக்கிறவங்கள்ட்ட பணிவா இருக்கணும். இன்சொல் யார்கிட்ட இருக்கணும் அப்படின்னா எல்லார் இடத்துலயும் இன்சொல் சொல்லணும். ஆனா பணிவா இருக்கிறது அறவழியில இருக்கிறவங்கள்ட்ட மட்டும்தான் பணிவா இருக்கணும், எல்லாரிடமும் பணிவா இருக்கணுங்கிறது இல்லை அப்படிங்கிறது பரிமேலழகர் விளக்கி சொல்லியிருப்பார். ஸோ அதுதான் இந்த பணிவா இருக்கிறதும் இன்சொல் சொல்றதுதான் ஒருவருக்கு நல்ல அணிகலனா இருக்கு. அதுதான் அணி, அதுதான் ஒரு நெக்லஸ், மிச்சம்லாம் இல்லை அப்படிங்கிறத அஞ்சாவது குறள்ல சொல்லியிருக்காரு. ஆறாவது குறள்ல நெகட்டிவ் வேல என்ன சொல்லியிருக்காரு? அல்லவை தேய அறம் பெறும், நல்லவை நாடி இனிய சொல். நல்லவை நாடி இனிய சொல் அப்படின்னா என்னன்னா, ஒரு பாசிட்டிவ் இன்டென்ட்டோட, ஒரு நல்ல எண்ணத்தோட, நல்ல பொருள் தரக்கூடிய அந்த பாசிட்டிவ் இன்டென்ட்டோட இனிய சொல் சொல்றது வந்து நமக்கு நல்லவை வந்து நாடி வரும், நிறைய வரும். அப்போ இந்த நல்லவை நாடி இனிய சொல் சொல்றோம் இல்லையா, அதனால அறம் வந்து பெருகும். அறம் பெருகிறங்காட்டி நல்லவைக்கு ஆப்போசிட் அல்லவை, நல்லவை இல்லாதவை அல்லவை, அல்லவையெல்லாம் தேஞ்சிரும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ ஒரு பாசிட்டிவ் இன்டென்ட்டோட நல்ல எண்ணத்தோட ஒருத்தருக்கு இன்சொல் சொல்றோம் அப்படின்னா அதனால அறம் பெருகிட்டே தான் இருக்கும். அறம் பெருகிறப்போ அந்த கெட்டதெல்லாம் தேஞ்சிரும் அப்படிங்கிறத ஆறாவது குறள்ல சொல்றாரு. ஏழாவது குறள்ல பாசிட்டிவ் வேல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலை பிரியா சொல்.
பயன் ஈன்று, ஒரு நல்ல பயன், அதான் அந்த பாசிட்டிவ் இன்டென்ட். பாசிட்டிவ் இன்டென்ட்டோட பண்பின் அப்படி எந்த பண்பு? இனியவை கூறலின் பண்போட தலைப்பிரியான நீங்காத சொல். ஸோ நல்ல இன்டென்ட்டோட இனிய சொல் சொல்றோம் அப்படின்னா அவங்களுக்கு நயன் ஈன்று, நயன்னா நீதின்னு ஒரு மீனிங் இருக்கு, இன்பம்னு மீனிங் இருக்கு. ஸோ நம்ம இனிமை சொல்லி எடுத்துக்கலாம். இன்பம் வந்து ஈண்டு அப்படின்னா இன்பம் வந்து மிகுவிக்கும், அது ஒரு பாயிண்ட். பிளஸ் நன்றி பயக்கும்னா நன்மை, நன்மை பயக்கும். ஸோ ரெண்டு, இப்போ எல்லாரிடத்திலும் இன்சொல் சொல்றவங்கள எப்பவுமே அது ஒரு பண்பாவே வச்சிருந்தோம்னா அது தலைப்பிரியா நீங்காத பண்பா இருக்கிறவங்களுக்கு இனிமை மிகும், நன்மையும் கிடைக்கும். இதுதான் ஏழாவது குறள்ல சொல்றாரு. எட்டாவது குறள்ல இந்த நெகட்டிவ் வேல எப்படி சொல்றாரு அப்படின்னா, சிறுமையுள் நீங்கி, சிறுமையுள் நீங்கி இன்சொல் மறுமையும் இன்மையும் இன்பம் தரும். சிறுமையுள் நீங்கி, இந்த சிறுமையுள் நீங்கினா என்ன அப்படின்னா நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா, அழுக்காறு, அவா, வெகுளி, இந்த நெகட்டிவ் இன்டென்ட், இது எல்லாம் இந்த சிறுமை குணம் எல்லாமே நீங்கி அந்த இன்சொல் தான் மறுமை. பார்த்தோம் இல்லையா, மறுமை நம்ம லைஃப் ஆஃப்டர், அந்த மறுமை இன்மை, இப்ப கரண்ட் லைஃப் ரெண்டுமே இன்பம் தரும் அப்படிங்கிறத சொல்றார் எட்டாவது குறள். இப்ப பெனிஃபிட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா பாசிட்டிவே நெகட்டிவே எப்படி சொல்லியிருக்காருன்னா, துன்பம் வந்து ரொம்ப வந்து வெறுக்கிற தன்மை வராது அப்படிங்கிறத நாலாவது குறள்லையும், பணிவும் இன்சொல்லும் தான் அணிகலன் அப்படிங்கிறத ஒரு பாசிட்டிவா சொல்லியிருக்காரு. அல்லவை தேய, எப்படி அல்லவையெல்லாம் தேயும் அப்படின்னா நல்லவையெல்லாம் நாடி வர்றப்ப, நாடி அந்த இன்சொல் சொல்றப்பதான் அறம் பெருகும். அந்த அல்லவை தேயங்கிறத நெகட்டிவ் வேல சொல்றாருங்கிறத சொல்லி. பாசிட்டிவ் வேல அடுத்து என்ன சொல்லியிருக்காரு, இனிமை வந்து வரும், நன்மை பயக்கும், இதெல்லாம் வந்து எப்ப வரும், எப்பவுமே இன்சொல் சொல்ற பழக்கத்தை வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்பவுமே நல்லது நடக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. அடுத்தது சிறுமையெல்லாம் நீங்கி அப்படிங்கிறத நெகட்டிவ்ங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ சிறுமையெல்லாம் நீங்கி எப்பவுமே இன்சொல் சொல்லிட்டே இருந்தேன். இப்ப சில பேர் சொல்லுவாங்க, ஒருத்தனை கஷ்டப்படுத்துறதுக்காகவே ஒரு இன்சொல் இல்லாத வன் சொல் சொல்ற தன்மை வச்சிருப்பாங்க, அது யாருக்குமே பயன் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சிறுமை குணங்கள்லாம் நீங்கி இன்சொல் சொல்றவங்க எப்பவுமே இன்பம் தரதா இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிறத பெனிஃபிட்ஸா சொல்லியிருக்காரு 4 இருந்து 8 குறள் வரை. வன் சொல்லை பத்தி இப்ப பார்க்கலாம். அடுத்தது 9, 10 குறள்ல இன்சிக்னிபிகன்ஸ், வன் சொல் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்கு 2 குறள் சொல்லியிருக்காரு. அதுக்கு இந்த குறள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டெஃபினிஷன் பார்த்தோம். வன் சொல் என்னன்னா இங்க சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அழுக்காறு, அவா, வெகுளி ஆகிய தீமை, அந்த தீமை குணங்களோட துணையோட கொண்டு வர்றதுதான் வன் சொல்.
இதெல்லாம் தீமை குணங்கள். இதழோட துணையா இருக்கிறது தான், துணையோட கொண்டு வர்றதுதான் வன்சொல் அப்படிங்கிறத சொல்லிட்டு, வன்சொல் சொல்றங்காட்டி யாருக்கும் எந்த நன்மையும் வராது. இப்ப நம்ம இந்த தீய குணங்களோட ஃபார் எக்ஸாம்பிள் வெகுளியே எடுத்துக்கலாம். நம்ம கோபமா நல்லதை சொன்னாலும் அதை ஏத்துக்க மாட்டாங்க மக்கள். அது அந்த கேட்கிறவங்க வந்து அதை ஏத்துக்கிற மனநிலையில இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கோபமா சொல்றோம், அதை நல்லதான் சொல்றோம், ஆனா கோபமா சொல்றோம். அந்த வன்சொல் அதை வந்து வன்சொல் ஆயிடுது. வன்சொல் சொல்றப்போ எப்பவுமே அந்த மெசேஜ் அடுத்தவங்களுக்கு போய் சேராது. இன்சொல் சொல்றப்பதான் அந்த மெசேஜ் போய் சேரும். அதனால யாருக்கும் எந்த வன்சொல்னால எந்த நன்மையும் வராது. எப்பவுமே துன்பம் தான் வரும். அப்புறம் எதிரிகள் உருவாகுவாங்க. இதனால கேடு, தேவையில்லாத பிரச்சனை தான் வந்து சேரும் வன்சொல்னால. நல்லது எப்பவுமே வராது. ஸோ அதனால எப்பவுமே கோபமா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் எடுத்து கோபம் குறைஞ்சதுக்கு அப்புறம் இன்சொல்ல சொல்லுங்க. அந்த மெசேஜை உங்களுக்கு போய் சேரும் அந்த கேட்கிற பர்சன். இப்போ 9, 10 குறள் பார்க்கலாம். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான். ஸோ இன்சொல் சொல்றாங்க இல்லையா, அதை வந்து இனிது ஈன்றல் காண்பான்னா இனிமையா இருக்கே அப்படின்னு என்றவங்க. எப்போ ஒருத்தங்க வந்து இனிமையா பேசுறாங்க அப்படின்னா அப்பா ரொம்ப நல்லா இருக்கு பாக்க, அவர் பேசுறப்பே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ஃபீல் பண்ணவங்க வன்சொல் வழங்குவது எவன் கொலோ. வன்சொல் இன்சொல்லுக்கு ஆப்போசிட் வன்சொல். வன்சொல் வந்து எதுக்காக இவ்வளோ இனிமையா நம்ம ஒரு கேட்கிறப்ப எவ்வளவு நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்றோம் இல்லையா, அந்த ஃபீல் பண்ணவங்க ஏன் வன் சொல்ல கொடுக்கணும் மிச்சவங்களுக்கு அப்படிங்கிறத ஒரு கொஸ்டினா கேட்கறது. கொஸ்டினா கேட்டுட்டு இன்சொல் தான் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்றது. அடுத்த 10வது குறள், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இது ஒரு ஃபேமஸான குறள். இனிய உளவாக அப்படின்னா என்னன்னா, இனி இன்சொல் உளவாகனா இருக்க, இன்சொல் இருக்க இன்னாத கூறல் அப்படின்னா வன்சொல் சொல்றது. இன்சொல் அளவுக்கு அதிகமா நம்ம கிட்ட இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு ஏன் வன்சொல் போய் சொல்லணும்? அது எதுக்கு கம்பேர் பண்றாருன்னா, ஒரு ஃப்ரூட் இருக்கு, கனி ஃப்ரூட் இருக்கு, காய் இருக்கு. ஸோ காய் இருக்கு, கனி இருக்கிறப்போ காயை வந்து சாப்பிட்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம என்ன நினைச்சுக்குவோம், இப்போ மாம்பழம் இருக்கு, மாங்காய் இருக்கு. சில பேருக்கு மாம்பழம் பிடிக்கும், சில பேருக்கு மாங்காயை சாப்பிட்டாதான் பிடிக்கும். ஆனா அந்த மாதிரி பரிமேலழகர் சொல்லல.
விளக்கத்துல. அவர் என்ன இன்டீப்தா சொல்றாருன்னா, கனி அப்படின்னா நெல்லிக்கனி, ஔவையார் கொடுத்திருக்காரு இல்லையா? அதியமான் வந்து ஔவையாருக்கு கொடுத்தார். அந்த நெல்லிக்கனி அதுக்கு ஒப்பானதுதான் அந்த கனிங்கிறது. காய் அப்படிங்கிறது நஞ்சுரங்காய்ன்னு சொல்றாரு. அது நஞ்சு, அது சாப்பிட்டா செத்துரும், அந்த அளவுக்கு உண்டான காயை தான் அவரு பரிமேலழகர் கம்பேர் பண்ணிருக்காரு. ஸோ அதனால இனிய சொல்லே சொல்ல ட்ரை பண்ணுங்க. இனிய சொல் சொல்றப்பயே நம்மளோட அறம் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இனிய சொல் சொல்றதுக்கு என்ன முக்கியம்? முதல்ல அன்போட இருக்கணும், அதுக்கப்புறம் பாசிட்டிவ் இன்டென்ட்டோட இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து மனசளவுல எந்த மாசும் இருக்கக்கூடாது, எந்த கெட்ட எண்ணங்களும் இருக்கக்கூடாது மனதளவுல. அப்புறம் உண்மையா இருக்கணும். அப்புறம் எப்பவுமே நல்ல வார்த்தையை பயன்படுத்தி சொல்லணும், அவ்வளவுதான். ஸோ இதை வந்து நம்ம ஒரு பழக்கமா வச்சிட்டோம்னாலே நமக்கு அறம் பெருகும், எப்பவுமே நல்லது நடக்கும் அப்படிங்கிறத வள்ளுவர் இனியவை குறள்ல சொல்லியிருக்காரு. நன்றி, வணக்கம்.